அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி பதிமூணு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி முப்பது, கிழமை வெள்ளி, நட்சத்திரம் பூராடம், திதி துவிதியை, கரணம் கரசை, பட்சம் தேய்பிறை, நித்தியயோகம் சுப்பிரமம். இன்றைய நட்சத்திரம் பூராடம் இன்று இரவு பதினொன்று இருபது வரை உள்ளது. இன்றைய திதி துவிதியை இன்று மாலை மூணு இருபது வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை, பிறகு மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கவனமாக இருக்கவும். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, கடகத்தில் மாந்தி, சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசுவில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை மேற்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக வெல்லம் சாப்பிட்டுவிட்டு செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி மயில், அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் முக்கிய காரியங்களை செய்யலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஜி, ஜே, ஜோ, கா என்ற நாம எழுத்துக்களிலும் கா, கா, கி, கி என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. ஆண் நட்சத்திரம் அஸ்வினி எனில் பெண் நட்சத்திரம் உத்திராடம் எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் தெரிய வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.